2024ஆம் ஆண்டுக்குள்ளாக நுழைந்து விட்டோம். பாவங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. பற்பல விதமான தொல்லைகள் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக தொல்லைகள் நிறைந்த உலகம், பிசாசின் தொல்லைகள், மனுஷீக தொல்லைகள், மாம்ச ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள், எல்லா தொல்லைகளும் சேர்ந்து தேவனண்டையிலே வழிநடத்த விடாதபடி தடையாய் காணப்படுகிறது. இந்த தடைகள் எல்லாம் உடைத்து போடுகிறவர் நமக்கு முன்பாக இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. நம்முடைய இந்திய தேசத்திலே பலவிதமான பாவங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிலே பலவிதமான பாவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். சென்னை வரையிலும் போகக்கூடிய, பெங்களூர் வரையிலும் போகக்கூடிய அந்த பஸ்ஸுகளிலே காணப்படக்கூடிய இரவு நேரத்து அந்த பேருந்துகளிலே விபச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. விபச்சாரத்திற்காக பயணிக்கும் இள வயது உடையவர்கள், அதாவது லாட்ஜில் போய் என்ன பண்ண ரூம் எடுத்து அவர்கள் பாவம் செய்ய ஒரு முடியாத சூழ்நிலையில பயணிக்கும் பொழுதே பாவங்களை செய்வதற்காக அவர்கள் எத்தனையோ விதமான காரியங்களை செய்கிறார்கள். இதற்காக ஒரு டீமை வைத்திருக்கிறார்கள். படுக்கை வசதி கொண்ட இரவு நேர பேருந்துகளில் விபச்சாரத்திற்காக பயணிக்கும் இள வயதினர் இருக்கிறார்கள். இவர்கள் யாவரும் மனம் திரும்புவார்களா? இவர்கள் தேவனண்டையிலே வழி நடத்தப்படுவார்களா? இவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக நீர்நிலைகளில் விழுந்து மரிக்கும் சிறுவர்கள் பெருகியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நியூ இயரை கொண்டாடும்படியாக பாண்டிச்சேரி கடற்கரையில 4 மரணங்கள் உண்டாயிருக்கிறது. சிறுவர்கள் விளையாடினார்கள், கடலுக்குள் இறங்கி சிறுவர்களை காணவில்லை, அவர்களை கடல் இழுத்து கொண்டு சென்று விட்டது. எனக்கு அருமையானவர்களே, சிறுவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நீர்நிலைகளை நல்லா குதித்து விளையாடுகிறார்கள். அப்பொழுது ஏதோ ஒரு சம்பவம் நடந்து மரணிக்கும் தருவாயிலே அவர்கள் காணப்படுகிறார்கள், மரணித்தும் போய்விடுகிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். பள்ளிகளிலிருந்து காணாமல் போகும் சிறுவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. புள்ளி விவரங்களிலே பார்க்கும் பொழுது சிறுவர்களை காணவில்லை, சிறுமிகளை காணவில்லை என்கிற நியூஸ் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிகளிலிருந்து காணாமல் போகும் சிறுவர்கள், சிறு வயதினர்கள், இவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். திருடர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். உடல் உறுப்புகளை எல்லாம் எடுத்து அதை லாபத்திற்காக விற்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். பெருகும் கருக்கலைப்புகள் பெருகியிருக்கிறது, கருக்கலைப்பு மையங்கள் பெருகியிருக்கிறது. அந்த கருக்கலைப்பு எல்லாமே வாலிப பெண்களுக்கு தான் கலைக்கப்படுகிறது, அது திருமணம் முடியாதவர்களுக்கு கலைக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்குன்னா, பாவமான வாழ்க்கையிலே ஜனங்கள் உழன்று கொண்டிருக்கிறார்கள். இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சரீரத்தை கெடுத்து சரீரத்தை நரகத்துக்கு நேராய் ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். அப்ப பெருகும் கருக்கலைப்புகள், கருக்கலைப்பு மையங்கள் பெருகியிருக்கிறது. இந்த அவல நிலை மாற வேண்டும். வேலையின்றி தவிக்கும் பட்டதாரிகளுடைய நிலைமையை யோசித்து பாருங்க. இன்னைக்கு படித்த இளைஞர்களுடைய மரணங்கள் அதிகமா இருக்கிறதா இல்லையா? படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை. அப்ப வேலையின்றி தவிக்கும் பட்டதாரிகளுடைய நிலைமை எப்படிப்பட்டது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்க பார்த்தாலும் மிஷின்ஸ் தான் வேலை செய்து கொண்டிருக்கிறது, ரோபோக்கள் வேலை செய்கிறதுனால படித்த இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் போகிறது.
இருட்டடிப்பு செய்யும் ஊடக செய்திகள், பொய்யான ஊடக செய்திகள், பொய்யை பரப்பிக் கொண்டே இருப்பார்கள். அந்த பொய் தான் உண்மை என்று நிரூபிப்பார்கள். இந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்பட வேண்டும். பெருகி வரும் கொள்ளையடிக்கும் கும்பல்கள் பெருகியிருக்கிறார்கள். பஸ்ஸு கண்ணாடி உடைச்சு விட்டுருவாங்க. எதுக்கு உடைக்கிறாங்க அப்படின்னு டிரைவர் கிட்ட கேட்டா அது ஒரு திருட்டான். கண்ணாடி உடைச்சு விட்டுமே பஸ்ஸை நிப்பாட்டுவாங்க. அதில் ஆக்சிடென்ட் ஆக்க வைக்கிறது. கும்மனை வெளியே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இங்கிருந்து சென்னைக்கு போற பஸ்ல கண்ணாடியை உடைச்சு அல்லது என்ன பண்ண டயரை பஞ்சராக்கி உள்ள இருக்க பொருள்ல என்ன பண்ணா தூக்கிட்டு போக இவங்க என்ன பண்றாங்க, ஆக்சிடென்ட் நடக்க வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கும்பல்கள் இருக்கிறது. எனவே பெருகி வரும் கொள்ளையடிக்கும் கும்பல்கள், கொள்ளையடிக்கிற கும்பல்கள் பெருகி கொண்டே இருக்கிறது. பஸ்ஸை அலாக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க, பஸ்ஸில் இருக்கிற ஜனங்களை அலாக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க. எனக்கு அருமையானவர்களே, பெண் புகைப்படங்களை மார்பிங் செய்து ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யும் திருட்டு கும்பல்கள் பெருகியிருக்கிறது. அருமையானவர்களே, வேற உங்களுடைய தலை இல்லாத முண்டத்தை எடுத்துக்குவாங்க, தலையை மட்டும் பொருத்தி வச்சிருவாங்க. இப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனால் நிறைய பேர் சூசைட் பண்ணிட்டாங்க. எனவே பெண் புகைப்படங்களை மார்பிங் செய்து ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யும் திருட்டு கும்பல்கள் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு மனசை கெடுத்து அல்லது ஒருவரை கெடுத்து ஒருத்தரை புண்படுத்தி ஒருவருடைய நல்மதிப்பை கெடுத்து பிராங்க்ஸோ என்கிற செயல்களை ஈடுபடுகிற இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் மனம் திரும்ப வேண்டும். பார்க்கில் யாராவது ஒரு பெண்ணு உட்காந்துருக்குன்னா இவங்க வேணுமணிக்கே போய் அந்த பார்க்கில் இருக்க பெண்ணுக்கிட்ட ஏதாவது பேசி அந்த பெண்ணை தன்மையப்படுத்துவதற்கான உண்டான பொல்லாத கிரிகளை நடப்பித்து அதை நான் எடுத்து வீடியோ ஆக்கி போட்டுக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிராங்க்ஸோ தேவையற்ற காரியம். எனவே பிராங்க்ஸோ என்று நடத்தக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஒரு தண்டனை கொடுக்கக்கூடியதாய் மாற்ற வேண்டும். ஏன்னா ஒரு மனசை புண்படுத்துறாங்க, பொல்லாத கிரிகளை நடத்துகிறாங்க, ஒரு நபரை கொச்சைப்படுத்துகிறார்கள், ஒரு நபருக்குரிய மரியாதை கெடுக்கப்படுகிறது. எனவே பொல்லாத கிரிகளை நடப்பிக்கும் பிராங்க்ஸோ என்கிற பொல்லாத கிரிகள் அழிக்கப்பட வேண்டும். நைட் நேரத்துல ஆணும் பெண்ணும் குடித்துவிட்டு நடனமாடி அந்த நடன நாட்டியத்தினாலே தங்களுடைய கற்பை இழந்தவர்கள் அநேக பேர். எனவே இரவு நேர ஆபாச நடன விடுதியிலே செயல்படக்கூடிய காரியங்களை அரசு கண்காணித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். விபச்சார விடுதிகள் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது. விபச்சார விடுதிகள், அதை கண்டுகொள்வதற்கு யாரும் இல்லை. எங்க பார்த்தாலும் லாட்ஜில் இருக்கிற இடத்தெல்லாம் விபச்சாரங்கள் அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறது. இதை கண்டுகொள்ளாத கவர்மெண்ட், இதை கண்டுகொள்ளாத போலீஸ் வசதிகள். அப்ப இவங்கெல்லாம் திருந்த வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். லாட்ஜை வச்சு நடத்துறவங்க சரியாய் செயல்படும்படியாய் நாம் ஜெபிக்க வேண்டும். போலீஸ்காரர்கள் லஞ்சத்தை வாங்காதபடிக்கு நாம் ஜெபம் பண்ண வேண்டும். இரு பாலினத்தினருடன் உறவு கொள்ளும் பைசெக்சுவல் கலாச்சாரங்கள்லாம் மாற வேண்டும். இதுக்கு பேர் என்னது? பைசெக்சுவல் கலாச்சாரம்.
அதாவது ஆண் பெண்ணுக்கு மேற்பட்ட என்ன பண்ண அநேக பேர் கூடி செக்ஸ் வைத்துக் கொள்வது, பைசெக்சுவல் கலாச்சாரம், இரு பாலினத்தவர்களுடன் உறவு கொள்ளும் பொல்லாத அந்த பைசெக்சுவல் கலாச்சாரம் மாற வேண்டும். திருமணமான பெண்களை அங்கங்கே என்ன பண்ண வலை வீசி திருமணமானவர்களை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். திருமணத்தை மீறிய உறவை வைத்திருக்கும் தாய்மார்களுக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த கிளிண்டன் இணையதளம், இது போன்ற பல இணையதளங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் தேசத்தின் அவல நிலைகளாக இருக்கிறது. இதெல்லாம் பாவம் இல்லையா? தாம்பத்தியத்தை என்ன பண்ண லைவா எடுத்து வீடியோவா எடுத்து அதை காசுக்காக பணத்துக்காக வெளியிடுகிற கும்பல்கள் பெருகி இருக்கிறாங்க. இதை பார்க்கிற இளையோர் அல்லது சிறுவர்கள் மோசம் போய் கொண்டிருக்கிறார்கள். சபை நடுவிலே வாலிபர்கள் இல்லை, சபை நடுவிலே சின்னஞ்சிறார்கள் தேவனை ஆராதிக்க ஆள்கள் இல்லை. தேவனுக்குள்ளாக வளர்த்த பிள்ளைகள் மாத்திரமே இருக்கிறார்கள். புதிய தலைமுறையில் ஆண்டவரை ஆராதிக்க வரவில்லை. காரணம் என்ன? பாவத்திலே உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாம்பத்திய உறவை லைவாக வெளியிட்டு பணம் சம்பாதிக்கும் கும்பல்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும். இளையோரை வெகுவாக தன் பக்கம் இழுக்கும் சினிமா சின்னத்திரை நடிகர் நடிகைகள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும். எங்க வியாதி வந்துருச்சுன்னா டாக்டர் கிட்ட போனோம்னா இதை பயன்படுத்தி அதிகமாக அவர்கள் என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட காசை பிடுங்கி பணத்தை பிடுங்கி உயிரையும் கூட என்ன பண்ண சேதப்படுத்தி விட்டுறாங்க. பரவும் நூதன வியாதிகளை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கும் மருத்துவ உலகம் முதலாவது மனம் திரும்ப வேண்டும். சத்த பணத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கும் பணம் காசுகளை சம்பாதிக்கிற அநேக மருத்துவமனைகள் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். அறியாமையை பயன்படுத்தி அழிவுக்கு நேராய் நடத்தும் நிர்வாண பூஜைகள் பெருகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா பாவங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. உங்க பிள்ளைகளோ அல்லது உங்களுக்குரியவர்களோ பாவத்திலே சிக்குண்டு தவிக்க கூடாது, மாட்டிக்க கூடாது. நீங்க தான் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆன்மீக தலைவரின் காலில் அரசியல் தலைவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். யார் யார் காலில் விழுந்து கிடக்கணும்? எனக்கு அருமையானவர்களே, ஒன்றும் அறியாத, அது பொய் தேவனை வழிபடுகிற, பொல்லாத விக்கிரகங்களை நமஸ்கரிக்கிற அந்த பொய் மத தலைவனிடம் காலில் அரசியல் தலைவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும். தேசத்தின் வளர்ச்சியை தடுக்கும் லஞ்ச ஊழல்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பேத்துக்கு எத்தனை பெர்சன்டேஜ் பிரியணும், யார் யாருக்கு அது போய் சேரணும், அந்த பணத்தை யார் வாங்கணும் அப்படின்லாம் என்ன பண்ண கணக்கு வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த தேசத்தின் வளர்ச்சியை தடுக்கும் லஞ்ச ஊழல்கள் எல்லாம் நிர்மூலமாக வேண்டும். புரட்டப்படும் நீதி, நீதியால் பாதிப்புள்ளாகும் சாதாரண மக்கள், நியாயத்தால் பாதிக்கப்படும் சாதாரண மக்களுடைய நிலைமையை பாருங்க. அருமையானவர்களே, இந்த நிலைமை நம்ம யோசித்து பார்த்து ஜெபம் பண்ணணும். விலை கொடுத்து வாங்கப்படும் மக்கள் பிரதிநிதிகள், மந்திரம் தந்திரம் எந்திரம், மந்திரத்தையும் தந்திரத்தையும் எந்திரத்தையும் பயன்படுத்தி நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு சொல்லி RSS சித்தாந்தக்காரர்கள் நினைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
அவர்கள் உண்மையை ஜெயிக்கவும் இல்லை. நாட்டுக்கு கொடுமைகளை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்தும் அவங்க என்ன பண்றாங்கன்னா பொய்யான காரியங்களை பரப்பி கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் நல்லதை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியே பொய்யை அவர்கள் செய்து அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? தந்திரமாய் ஜெயித்து வருகிறார்கள். அருமையானவர்களே, விலை கொடுத்து வாங்கப்படும் மக்கள் பிரதிநிதிகள், ஜனநாயக உரிமையான வாக்குகள் இந்த தேசத்தின் அவல நிலையா இருக்கிறது. தேர்தலில் ஜெயிக்க நடத்தப்படும் யாகம், நரபலிகள். அருமையானவர்களே, யாகம் என்று சொல்லும் பொழுது மனிதர் யாகம். சின்ன பிள்ளைகளை, சின்னஞ்சிறார்களை கடத்தி கொண்டு போய் அந்த சின்ன பிள்ளைகளை வெட்டி யாகம் செய்கிறார்கள், நரபலி கொடுக்கிறார்கள், யாகங்களை நடத்துகிறான், குண்டகங்களை நடத்துகிறான். இதையெல்லாம் அழிக்கப்பட வேண்டியவைகள். ஜாதிகளை மையப்படுத்தி குரு பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜாதிக்கு ஜாதி மோதல்களை அரசியல்வாதிகள் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். இந்த நிலைமை மாறணும். பணத்தை மையப்படுத்தும் கல்வி நிறுவனங்கள் மாற வேண்டும். எதுக்கெடுத்தாலும் பணம். பிள்ளைக்கு என்ன பண்ணா கல்வி சொல்லித்தரேன், ஓகே. அடுத்து என்னன்னா ஸ்பெஷல் கிளாஸுக்கு பணம் கட்டணும். அடுத்து கராத்தே, கும்கும், அடுத்து கீபோர்டு கிளாஸு, ஹிந்தி கிளாஸ், எல்லாத்துக்கும் என்ன பண்ணால் பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதோ எதுக்கோ பணம் வாங்கிட்டே இருக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்க நாங்கள் நல்லா வளர்க்குறோம், அதுக்கு பணம் கொடுங்க, இதுக்கு பணம் கொடுங்க, ஸ்போர்ட்ஸுக்கு பணம் கொடுங்க, ஷூக்கு பணம் கொடுங்க, சாக்ஸுக்கு பணம் கொடுங்க. விற்பனை ஸ்கூலாய் மாறிவிட்டது. அது பாதிக்கு பாதி கொடுத்தாலும் பரவாயில்ல பள்ளி மாணவர்களுக்கு. வெளியில இருக்க ரேட்டு, எம்ஆர்பி ரேட்டு என்னவோ அதே ரேட்டில் வச்சு வித்துடுறாங்க, அதுக்கு மேலே வச்சு வித்துடுறாங்க. ஸ்கூல் நடத்துறவங்க ஸ்கூல் நடத்தினாலும் கூட டீச்சர் சம்பளத்திலிருந்து பிடிச்சிக்கிறது ஒரு சில காரியங்களுக்கு. இந்த அவல நிலையும் என்ன பண்ண ஏற்படுகிறது. கல்வி முறையில் புகுந்தப்படும் தவறான காரியங்கள். ஏசு யாரா? பிசாசு அப்படின்னு சொல்லி பாட புத்தகத்துல சொல்லி தந்துட்டு இருக்காங்க. இவர் நல்லவர் யார சொல்லுவாங்க? பூசாரிகள், அந்த ஐயர்கள் இருக்காங்கல்ல, ஐயர் இவர் நல்லவர். ஐயர்கள் செய்யற பாவங்கள் அதிகம், ஆனா ஐயர் இவர் நல்லவர்னு பாட புத்தகத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பாட புத்தகத்திலையும் ஒவ்வொரு விதமான கலப்பான தவறான காரியங்களை கல்வி முறையிலே புகுத்தப்படுகிறது. திருவள்ளுவருக்கு வெள்ளை உடை அணிவிக்கப்பட்டிருந்தது, இப்ப என்ன உடை அணிவிக்கப்பட்டிருக்கிறது? காவி உடை அணிவிக்கப்படுகிறது. இதெல்லாம் RSS சித்தாந்தமா இருக்கிறது. பணத்தை என்ன பண்ணிடுறாங்க? ஈஸியா திருடுறாங்க. டிஜிட்டல் நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு ஏதோ பொல்லாத காரியங்கள் மாட்டிக்கிறது யாருன்னா வில்லேஜில் இருக்க ஜனங்கள், படிப்பறிவு இல்லாத ஜனங்கள் ஈஸியாக இந்த பண பரிவர்த்தனை முறையிலே நடக்கக்கூடிய திருட்டிலே மாட்டிக்கொள்ளுகிறார்கள். பண பரிவர்த்தனையிலே நடக்கக்கூடிய திருட்டிலே யார் மாட்டிக்கொள்ளுகிறது? கிராமத்து ஜனங்கள், படிப்பறிவு இல்லாத ஜனங்கள் மாட்டிக்கொள்ளுகிறார்கள்.
தேசத்தின் எல்லைகளிலே பதற்றமான சூழ்நிலைகள் உண்டாகி கொண்டே இருக்கிறது. இந்த எலெக்ஷன் வேற நடக்க போகுதா? இந்த தேசத்திலே பதற்றம், தேசத்தின் எல்லையிலே பதற்றம், இராணுவத்திற்காக நாங்க நிக்கிறோம்னு சொல்லி அப்படியே என்னென்னமோ பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் பொய். தேசத்தின் எல்லையிலே பதற்றமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது அரசியல் நோக்கமாக இருக்கிறது. இந்த பொல்லாத கிரியைகள் மாற்றப்பட வேண்டும். இந்த அவல நிலை மாற வேண்டும். பெருகி வரும் பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகள், அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் மனம் திரும்பணும். இந்த அமைப்பை இயக்குகிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். மதிக்கப்படாமல் மடிந்து போகும் மனித உயிர்கள். ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா வேடிக்கை பார்த்துட்டு போயிடுது, அவனை காப்பாத்துற சூழ்நிலை இல்லை. எனவே மதிக்கப்படாமல் மடிந்து போகும் மனித உயிர்கள் பல விதத்துல உதாரணத்தை சொல்லலாம். எனவே மதிக்கப்படாமல் மடிந்து போகும் மனித உயிர்கள், இந்த நிலைமை மாறணும். ஐசி வார்டில் ஒரு அம்மாவை நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். மகள்கள்லாம் கூப்பிடுறேன், வாங்கம்மா வாங்கம்மா, உன் மகள் இப்படி இருக்குது அப்படின்னு. செத்தா செத்து போகட்டும், நீ எதுக்கு போன் பண்ற அப்படிங்கிறாங்க. எனவே இந்த அவல நிலைகள் எல்லாம் மாற வேண்டும். அல்லேலூயா. பொல்லாத கிரிகள் அழிக்கப்பட வேண்டும். தேசத்திலே இருக்கக்கூடிய அவல நிலைகள் எல்லாம் மாறும்படியாக எந்திரிச்சு ஜெபம் பண்ணலாமா? தேவனே, உம்மை ஸ்தோத்தரித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். இப்பொழுதும் கூட தேசத்தில் காணப்படக்கூடிய எல்லா அருவருப்பான சூழ்நிலைகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். தேசத்தில் ஆண்டவரே அருவருப்புகளை உண்டு பண்ணுகிற மனுஷிக ஆவிகள் எல்லாம் மனம் திரும்பட்டும். ஒவ்வொருவரையும் நீங்கள் ரட்சிக்க போதுமானவராய் இருக்கிறீங்க. அறியாமை இருள் நீங்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆவியை பெற்ற ஜனங்களாய் ஒவ்வொருவரும் மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே மனமிறங்குங்க, மனமிறங்குங்க. தேசம் உம்மை அறிகிற அறிவினாலே நிரம்ப வேண்டுமே. சொல்லுங்க, தேசம் உம்மை அறிகிற அறிவினாலே நிரம்ப வேண்டுமே. தேசத்தின் குடிகள் எல்லாம் உம்முடைய புகழை பாட வேண்டுமே. தேசத்தின் மக்கள் அனைவரும் நீர் வைத்திருக்கிற திட்டத்தை, நீர் ஆண்டவர் வைத்திருக்கிற பரலோகத்தின் காரியங்களை அறிந்திருக்க வேண்டுமே. பரலோகத்தை புரிந்தவர்களாக மாறணுமே. இந்த பூமியிலே வாழும்போது ஒழுக்கம் உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, கற்பு உள்ளவர்களாக, கர்த்தரை நோக்கி பார்த்தவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்களாக மனம் திரும்பணுமே. ஒவ்வொருவரும் இயேசு ரத்தத்தினாலே கழுவப்படணுமே. புதிய வாழ்க்கை வாழணுமே. இந்த 2024ஆம் ஆண்டிலே அநேக பேர் பாவத்தில் விழுந்து கிடக்கிறாங்க. இப்பொழுது சொல்லப்பட்ட பாவங்கள், இதற்கு மேற்பட்ட பாவங்கள் எதுவா இருந்தால் அந்த பாவங்கள் எல்லாம் விட்டு விட்டு மனம் திரும்பி கர்த்தரண்டையிலே வரணுமே. ஸ்தோத்தரிக்கிற ராஜா, ஸ்தோத்தரிக்கிற ராஜா. தேவன் இப்படிப்பட்ட பொல்லாத கிரியைகளை அழித்து போடுங்க. பாவத்திலிருந்து விடுதலையாக்குங்க. சமாதானத்தை கட்டளையிடுங்க. சமாதானத்தை தேவன் கூட இருந்து வழி நடத்துவீராக. சாத்தானை வென்றவர் இந்த நாளிலே ஜனங்கள் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்கணும். சாத்தானை ஒவ்வொரு ஜனங்களும் வென்று கிறிஸ்துவின் ராஜ்யத்தை உடையவர்களாக, கிறிஸ்துவின் ராஜ்யத்தை மலரப்படுகிறவர்களாய் மாற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். 2024 தேசத்திலே இருக்கக்கூடிய அவல நிலைகள் குறையும்படியாக, அல்லது தேசத்தில் இருக்கக்கூடிய அவல நிலைகள் அகன்று போகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ பிள்ளைகளை எந்த ஒரு அவல நிலையும் தொடாதபடிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாவங்கள் பின்தொடராதபடிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்.